கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களுக்கு முன்னால் எழுத்தாளர் சுஜாதா காகித சங்கிலிகள் என்ற கதையை எழுதினார். கிட்னி நோயினால் பாதிக்கப்படுகிற ஒரு பேஷண்ட்டு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு. அப்போ இந்த அளவு டயாலிசிஸ் பண்ணுகிற டெக்னாலஜி அப்போ கிடையாது. ஜெனரல் ஹாஸ்பிட்டலில் மாத்திரம்தான் டயாலிசிஸ் மிஷின் ஒன்றே ஒன்று இருந்திருக்கு. அந்த ஒரு மிஷினில் அந்த பேஷண்ட்டை அப்பப்போ டயாலிசிஸ் பண்ணி பண்ணி வரணும். டாக்டர் சொல்றாரு, யாராவது ஒருத்தர் கிட்னியை டொனேட் பண்ணி தொலைங்க, எல்லாருக்கும் பிளட் மேட்ச் ஆகுது. இந்த குடும்பத்தில் அவருக்கு நாலஞ்சு சகோதரர்கள் இருக்காங்க, எல்லாருக்கும் தயக்கம், செஞ்சா எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா. அந்த அவேர்னஸ் அவ்வளவு இல்லாத காலகட்டங்கள். டயாலிசிஸ் மிஷினும் வேலை செய்யாம டோனர்ஸும் இல்லாம அந்த நோயாளி இறந்து போவதாக அந்த கதையை முடித்துவிட்டு எல்லா உறவுகளும் காகித சங்கிலிகள் தான் என்று எழுத்தாளர் சுஜாதா எழுதியிருந்தார். வெளியே பார்க்க இரும்பு சங்கிலி மாதிரி இருக்கும், உண்மையில அது காகித சங்கிலி தான் என்று எழுதியிருந்தார். அவர் எழுதிய ரொம்ப கடுமையான கதைகளில் அதுவும் ஒன்று.